எல்லாருக்கும் வணக்கம். TMC Goat and Sheep Distribution Centre, Chennai, Madurai. நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வந்து செம்மறி ஆடுகள் கொள்முதல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ஏற்கனவே 1-2 வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கர்நாடகா சந்தை, கிருஷ்ணகிரி, அந்த மாதிரி சந்தைகளில் வந்து செம்மறி ஆடுகள் எடுக்கிறதுக்கான வேலைகளை நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெங்களூர் மார்க்கெட்டு, கிருஷ்ணகிரி சந்தை, இந்த மாதிரிலாம் நம்ம ஏற்கனவே நாமக்கல் ஆட்டு சந்தை இதெல்லாம் வந்து நம்ம இந்த வியாபாரத்தை முதல் முதல்ல தொடங்குறப்பவே நம்ம இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கோம். அது போக வந்து மதுரை, திண்டுக்கல், ஈரோடு, கன்னிவாடி, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஒட்டஞ்சத்திரம், இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம செம்மறிக்கான கொள்முதல் பற்றி வளர்ப்பாளர்கள்கிட்டையும் பண்ணையாளர்கள்கிட்டையும் நிறையா பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளுமே நிறையா ரெஃபரன்ஸ், அதாவது ஒருத்தவங்க சொல்லி வர்ற தொடர்புகள்லையோ இல்லை யூடியூப் கான்டாக்ட்ஸ்லேயோ இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் வர்ற குரூப்பில் இருக்க நம்பர்ஸ்லேயோ வந்து எடுத்து நம்ம செம்மறி மொத்த கொள்முதலுக்கான முயற்சியை வந்து நம்ம நிறையா எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து எந்த அளவுக்கு வெள்ளாட்டுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கோ அதே அளவுக்கு வந்து செம்மறிக்கான மார்க்கெட் இருக்குது. செம்மறின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க மேச்சேரி செம்மறியும் அந்த கன்னிவாடி செம்மறியும் வந்து ரொம்ப பேர் போன ஒரு செம்மறியாக இருக்குது. இருக்கிறதுலே குவாலிட்டியான மீட்டு, கலரு, டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி மதுரை இந்த சரௌண்டிங்கில் வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. நம்மளும் பார்த்துருக்கோம். அப்போ அதுக்கான வேலைகளையும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம வெறும் நார்த்துலேருந்து மட்டும்தான் ஆடு கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி TMCயை பார்த்துட்ருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. நம்ம நிறையா வந்து லோக்கலில் கொள்முதல் வந்து அதற்கான வேலையை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்மறி இந்த பண்ணையாளர்கள், பண்ணை வளர்ப்பாளர்கள்கிட்டேருந்து ஒரு 2-3 பேட்ச் ஏற்கனவே எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்து கன்னிவாடி சந்தையில் வந்து நம்ம செம்மறிகளில் ஒரு முறை வாங்கி பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் நம்மக்கிட்ட ஆடு வாங்கிக்கிட்டு இருக்க ஒரு பையர் அவரோட ரெஃபரன்ஸில் அவர் சொல்லி நம்ம இன்னொரு ஒரு பண்ணையிலேருந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு 32 செம்மறி ஆடுகள் வந்து எடுத்திருந்தோம். அப்போ இந்த செம்மறி கொள்முதல்லே வந்து இந்த முறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பண்ணை வளர்ப்பில் போய் நம்ம வந்து செம்மறி ஆடுகள் எடுக்கணும் அப்படின்னாலே நம்ம முதல் நாள் இரவே போய் அங்கே தங்கி நைட்டு 10 மணிலேருந்தோ இல்லை 8 மணிலேருந்தோ அந்த ஆடுகள் வந்து மேற்கொண்டு தண்ணி தீவனம் எதுவும் சாப்பிடாமல் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி கொள்முதல் பண்ணுற வியாபாரம் பண்ணுற எல்லாருமே போய் அங்கே தங்கிடுறாங்க. நைட்டு அங்கே போய் படுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது நமக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. ஏன்னா நம்மளோட தேவைக்கு ஏற்ப வந்து நம்ம எவ்வளவு வாங்குறது, அப்போ எத்தனை இடத்துல போய் நம்ம ஆள் போட்டு பார்த்து இதை பண்ணுறது அப்படின்னு யோசித்தோம். பட் இருந்தாலும் இதுதான் முறை, அவங்க கடைபிடிச்சிட்டு இருக்க முறை அப்படிங்கிறப்ப நம்ம அதை செஞ்சு பார்த்துடலாம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னையிலேருந்து ஒருத்தவங்கள நம்ம ஸ்டாஃப் ஒருத்தரை வந்து நேராக அங்கே போய் நம்மளோட வண்டியவே எடுத்துகிட்டு போய் ஸ்டே பண்ண சொன்னோம். அவங்க போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்க சொல்கிறதுல போகிறதுக்கே வந்து 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆடுகளை வந்து நைட்டே காமிச்சிட்டாங்க. ஆடுங்க எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருந்தது. 30-32 கிலோ உயிரிடை கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி விலையும் வந்து பேசிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை வந்து இப்போதைக்கு 415 ரூபாய்க்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அதாவது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாடி வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும், 2 வாரத்துக்கு முன்னாடி வரையும் அவங்க நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தப்போ 405 ரூபா வரைக்கும் தர்றதுக்கு தயாராக இருந்தாங்க. இப்போ இந்த ரம்ஜான் டைம், அப்புறமா வந்து அடுத்தடுத்து பண்டிகை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா கல்யாண ஆர்டர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபா கூட்டிட்டாங்க. பரவாயில்ல, நம்ம வந்து எடுத்து இப்போ தானே ட்ரையல் பண்ணுறோம், இதில் இருக்க லாபம் நஷ்டம் ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், நம்ம மொதல் எடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஒத்துக்கிட்டு நம்ம ஆடு எடுக்க போனோம். நைட்டே வந்து நமக்கு தேவையான நமக்கு பிடித்தமான ஆடுகளை வந்து அவங்க பிடிக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பிரித்து வச்சாச்சு. 32 ஆடு என்னமோ எடுத்திருந்தோம். பட் வந்து நைட் ஒரு 12 மணி 1 மணிக்கு தான் போயிருந்திருப்பாங்க போல். காலையில் வந்து எந்திரிச்சு ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7 மணிக்குள்ளே வந்து நம்மளோட முறைப்படி வந்து ஒரு ஒரு ஆட்டுக்கும் கழுத்தில் டோக்கன் கட்டி, இந்த டோக்கன் ஆடு இந்த அளவு உயிரெடை இருக்குது, இந்தந்த டோக்கன் ஆடு இவ்வளோ உயிரெடை இருக்குதுன்னு சொல்லி முழுக்கவே வந்து
ஓட்டி விடு,
அதாவது கிராம் வைஸ் வந்து ஒரு ஆடு 29 கிலோ 700 கிராம் இருக்குது, 780 கிராம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் நோட் பண்ணிக்கிட்டாங்க.
ஓட்டி விடு, ஓட்டி விடு. வருது, லைட்டாக ஓட்டி விடு. ஆ,
நம்மளும் நம்மளோட ஒரு சும்மா ஒரு மொபைலில் நோட் பண்ணிக்கிட்டோம். நோட் பண்ணிட்டு நமக்கு ஆடு சொன்னவங்களும் சரி, அந்த பண்ணையோட உரிமையாளரும் சரி, இது இப்போ எடை போடுறதுக்கும் உங்கள் இடத்துல போய் நீங்கள் எடை போடுறதுக்கும் கட்டாயமாக ஒரு எடை வித்தியாசம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எடை வித்தியாசம் வரும்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொன்னால் சராசரியாக ஒரு 700 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் ஒரு ஆட்டுக்கு குறையும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எடுத்த ஆடுங்க மொத்தமாக வந்து 1010 கிலோ 300 கிராம் இருந்தது. அதாவது 34 ஆடு, சாரி 32 கிடையாது, 34 ஆடு.
ம், இறக்கி.
34 ஆடு அப்படிங்கிறப்ப ஒரு ஆடு வந்து 29 கிலோ 700 கிராம் நமக்கு சராசரியாக இருந்தது. 415 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கக்கிட்டேயும் பேசினோம். நாங்கள் எடுக்கிறவங்க எங்களுக்கு நல்லபடியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம பண்ணலாம். நாங்கள் அவங்க வந்து நம்ம சரௌண்டிங்லேயே வந்து ஒரு 1000 ஆடு பக்கம் வளர்க்குறாங்க, நீங்கள் எங்ககிட்ட தீர்ந்தாலும் நீங்கள் எங்களோட நண்பர்கள்ட்டையோ எங்களோட சொந்தக்காரவங்ககிட்டயோ இருக்க ஆடுகளை நாங்கள் ஒரு ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம ஆடு அங்கே வந்து நமக்கு வண்டியில் ஏற்றுற ஃபெசிலிட்டிலாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது. நம்ம கையில் தூக்கி தான் ஏற்றுற மாதிரி இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகளை ஏற்றியாச்சு. ஏன் வந்து இந்த ஆடு இந்த ரேம்ப்லாம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, ஆடுங்க வந்து நிறையா இப்படி தூக்கி போட்டு ஏற்றுறப்ப நொண்ட ஆரம்பிச்சிருது. கை கால் தாங்குச்சு அப்படின்னா நம்ம இங்கே வந்து விற்கிற இடத்துல நமக்கும் அது சிரமமாக இருக்குது, நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதனால வந்து இந்த ரேம்ப் ஃபெசிலிட்டி, அதாவது ஆடுகளை ஏற்ற இறக்க அந்த மேடைகள்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். அடுத்த முறை வந்து நம்மளோட வண்டியிலே ஒரு மேடை மாதிரி போட்டு கொண்டு போயிடலாம் அப்படின்னு இருக்கோம். வெயிட் மிஷின் வந்து அவங்களே வச்சுருந்தாங்க. அந்த வெயிட் மிஷின்லேயே போட்டு அவங்களோட முறைப்படியே ஒரு சின்ன ட்ரே வச்சுருக்காங்க. அந்த ட்ரேயில் தூக்கி போட்டு எடை போட்டு அப்படி பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு 34 ஆடையும் வந்து எடை போட்டு எடுத்தாச்சு. சென்னை வர்றதுக்கு நடுவுலேயே கூட வந்து ஒரு இடத்துல ஒரு செம்மறி ஆடு வந்து வண்டியிலேருந்து குதிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2-2.5 கிலோமீட்டர் வரையும் விரட்டி போய் அந்த ஆடை பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சராசரி ஆகிறத விட இன்னும் ஒரு 2 மணி நேரம் கிட்ட லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்து இங்கே இறங்கவுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அங்கைக்கும் இங்கைக்கும் வந்து இறங்கினோடனே என்ன வெயிட்டு வித்தியாசம் இருக்குது, ஷ்ரிங்கேஜ்னு சொல்லுவாங்க, வெயிட் டிஃப்ரென்ஸு, அதாவது எடையில என்ன குறைஞ்சிருக்கு, அங்கே எடை என்ன, உயிரெடை என்ன இருந்தது, இங்கே வந்தப்போ உயிரெடை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும்னு சொன்னோம். ஒரு ஒரு டோக்கனையாக நம்ம இங்கே பழையபடி நம்மளோட மெத்தட் படி வெயிட் போட்டு கிரேடு பிரித்தோம். அதாவது முதல் தரம், இரண்டாம் தரம் அப்படின்ற மாதிரி. ஆடுங்க எல்லாமே முதல் தரமாகவும் இரண்டாம் தரமாகவும் தான் இருந்தது. பட் பெருசாக அதாவது மூன்றாம் தரம் நாலாம் தரம்ங்கிற மாதிரி ரொம்ப எலும்பாவோ இல்லை நீர் இல்லாத சத்து இல்லாத ஆடா அப்படி எதுவுமே இல்லை. ரொம்பவே நல்லா இருந்தது. நல்ல வளர்ப்பு முறை நல்லாவும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து இறங்கி ஃபுல்லாக வெயிட் போட்டு முடித்தோடனே பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு ஆட்டுக்கு சராசரியாக 2 கிலோ 700 கிராம் கம்மியாக இருந்தது. 2 கிலோ 700 கிராம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இது வந்து நம்ம எதிர்பார்த்ததோட ரொம்ப பெரிய வித்தியாசம். நம்ம வந்து ஒரு 700 கிராம்லேருந்து 1 கிலோ வரையும் கம்மியாகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஆட்டோட கறியோட சதவீதம் வந்து அங்கே எடுக்கிற இடத்துல இருந்து கனெக்ட் பண்ணுறப்ப 58% வரும்னு சொல்லி நமக்கு ஆடு ரெஃபர் பண்ணவர் நமக்கு சொல்லி விட்டவங்க சொன்னாங்க. அந்த பண்ணையாளர் நமக்கு என்ன சொன்னாங்கன்னா, 60% வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, 60ஓ 62ஓ அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, நம்ம ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கல, அந்த இடையிலேருந்து நமக்கு ஒரு 55% வரையும் வந்துச்சுன்னா கூட இந்த வேலையை வந்து நம்ம தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். அப்போ வந்து நமக்கு வந்தோடனே முதல்லையே பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது, இந்த உயிரடையில் இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. அதாவது 2 கிலோ 700 கிராம், கிட்டத்தட்ட 10% எடை குறைவு இருக்குது. அதாவது 10க்கு மேலே அங்கே வந்து 29.7 இருந்தது, இங்கே வந்து வர்றப்ப 12% கிட்ட வந்து உயிர் எடையில வித்தியாசம் இருந்தது. ப்ளஸ் வந்து சரி ஓகே, அப்போ நம்ம கறி அறுத்து பார்ப்போம். ஆனால் நமக்கு சொன்னவர்கிட்டையும் சொல்லிட்டேன், என்னங்க நீங்கள் வந்து இப்படி 700 கிராம்லேருந்து 1 கிலோ வரையும் கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்க, பட் இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார், இல்லைண்ணே எனக்கு தெரில, எவ்வளோ முன்னாடி போய் அங்கே தங்குனாங்க, தண்ணி தீவனம் எதுவும் வச்சுட்டாங்களா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், நான் ஏங்க வந்து இப்படி தண்ணி தீவனம்லாம் வச்சிடக்கூடாதுன்னு போய் தடுத்து நிறுத்தி பார்த்து பண்ணுறது வந்து சரி கிடையாது இல்லைங்க. ஒரு தொழிலை நம்ம பண்ணுறோம். இப்போ இன்னாரும் வந்து ஒருத்தவங்க ஆடு எடுக்க வர்றாங்க, நம்மளன்னு இல்லை, யாரோ ஒருத்தவங்க ஆடு எடுக்க வர்றாங்க, நம்மக்கிட்ட வந்து விலை பேசியிருக்காங்க அப்படின்னா அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம முடிஞ்ச அளவுக்கு தீவனத்தை வச்சு கொடுத்துருவோம்னு சொல்லி அது யார் செஞ்சாலுமே தப்பு தானே, அது நான் செஞ்சாலுமே தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து இந்த இதை போய் அது நடக்காமல் பார்த்துக்கிறத உறுதி செஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிற அந்த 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 எண்ணமே, அந்த முறையே வந்து தப்பு. அப்போ யதார்த்தமாக என்ன விலைக்கு கொடுக்க முடியும்? தண்ணி தீவனம் சாயங்காலம் 6 மணிக்கெலாம் நான் எதுவுமே வைக்காமல் விட்டுருவேன். இதுக்கு மேலே தண்ணி தீவனம் வச்சு கொடுக்க மாட்டேன் நான். அப்படிங்கிறப்ப இந்த விலைக்கு தான் என்னால் கொடுக்க முடியும்னு சொன்னால் தான் அப்போ நமக்கு யதார்த்தமான விலை தெரியும். அப்போ அந்த 415 ரூபாங்கிறது இல்லைங்க, 435 ரூபாய்க்கு கொடுத்தா தான் எனக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது விஷயம் வேறு. இப்போ 415 ரூபாய்க்கு தர்றேன், 10 ரூபாய்க்கு தர்றேன், இல்லை 395 ரூபாய்க்கு தர்றேன்னு சொல்லி அதுக்கு நிகராக வந்து நம்ம தண்ணியிலையும் தீவனத்துலையும் போட்டு அதை சரி பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து தொடர்ந்து தொழில் செய்ய நினைக்கிற ஒரு வியாபாரிக்கோ இல்லை ஒரு கறிக்கடைக்காரவங்க கசாய்க்கோ வந்து அது சரி வருமானு எனக்கு தெரியலை. பட் இருந்தாலும் இது எல்லாமே நம்ம ஒரு ஒரு படிப்பினைக்காக தான், ஒரு லேர்னிங்காக தான் இதை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்ம இந்த வேலையை நம்ம செஞ்சோம். சரி, நம்ம வந்து அடுத்து இந்த 34 ஆடையுமே ஒரே ஒரு பார்ட்டி, ஒரு கறிக்கடைக்காரவங்க ஒரு ஆர்டருக்காகன்னு சொல்லி அப்படி மொத்தமாக கொடுத்து நம்மளோட டீம்லேருந்து போய் கறி அறுத்து என்ன சதவீதம் கறி வந்தது அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே செக் பண்ணுவோம். நம்மளோட மெத்தட்லேயுமே வந்து இப்போ நம்ம ஒரு கறி வந்து நம்மளோட மொபைல் ஆப்பில் இவ்வளவு வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அந்த அந்த எடை வருது அப்படிங்கிறத நம்ம போய் திரும்பவும் செக் பண்ணிப்போம். இதை நம்ம இப்போ நேற்று பண்ணுறதில்ல, இதை நம்ம தொடர்ந்து செய்கிறோம். நம்மளோட ஸ்டாஃப்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்மக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போகிற 20, 30 இந்த மாதிரி வாங்குறவங்களோட கடைகளுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையும் கறி அறுத்து எடை போடுறப்ப இந்த டோக்கன் ஆடு இவ்வளவு எடை நம்மளோட TMC app சொல்லியிருக்கு, இவ்வளவு எடை வந்திருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி மிஸ் ஆகிருந்ததுன்னா அது எதில் மிஸ் ஆகிருக்கு? உயிரிடை போடுற இடத்துல நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுருக்கோமா, இல்லை தரம் பிரிக்கிறதுல ஏதாவது தப்பு செஞ்சுருக்கோமா, இதில் எந்த இடத்துல தவறு நடந்திருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிறதுக்காக இந்த வேலையை நம்ம தொடர்ந்து செய்வோம். ஏன்னா நம்மளையும் தாண்டி தவறு நடக்கிறது இயல்பு. இப்போ ஒரு என்ட்ரி மொபைலில் என்ட்ரி போடுறப்ப 24.8 கிலோ அப்படிங்கிறத நம்ம பார்த்து என்ட்ரி போடுறப்ப தவறுதலாக 28.4 கிலோன்னு போட்டோம்னா எவ்வளோ பெரிய வித்தியாசம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி தவறுகள் நடக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையுமே நம்ம செக் பண்ணிக்குவோம். யாரோ ஒருத்தவங்க நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, அண்ணன் இந்த ஆடு இவ்வளோ எடை வரும் அப்படின்னு சொல்லி கறி வரும் நீங்கள் போட்டிருந்தீங்க, பட் இவ்வளோ வரல, உயிரடையில் எனக்கு வந்து ஏதோ டவுட் இருக்குண்ணே அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த டோக்கன் நம்பர் ஆடு எந்த டயத்தில் நம்ம எடை போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மொபைலில் கேப்சர் பண்ணியிருக்க இமேஜை எடுத்து மொதல் உயிரடையை சரியாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறத நாங்கள் செக் பண்ணிப்போம். அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கும் வந்து அனுப்பிச்சோம், இல்லைங்க உயிரடை எல்லாமே கரெக்டாக இருக்குது, மிஸ்டேக் நடந்திருக்குன்னா எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணுவோம். ஸோ அந்த மெத்தடுக்காக வந்து நம்ம இந்த செம்மறியோட ஆடை அறுத்து கொடுக்குற அந்த கடைக்கும் போய் நம்மளோட ஸ்டாஃப் வந்து ஃபுல்லாக செக் பண்ணாங்க. அந்த 34 ஆடில் 32 ஆடு அறுத்துட்டாங்க. அதாவது முதல் நாள் வந்து 21 ஆடும், அடுத்த நாள் வந்து நைட்டு 10 மணிக்கு மிச்சம் இருக்க ஆடு எல்லாத்தையுமே அறுத்துட்டாங்க. இது எதிர்பார்த்த கறியை விட இது கம்மியாக இருந்தது. எதனால கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த 2.75 கிலோ கறி வித்தியாசம் விழுந்தது பாருங்கள். இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு, ஒரு பெரிய இடைவெளி ஆகி போச்சு. இங்கே நம்ம எடை போட்டது வந்து சராசரியாக ஒரு ஆடு வந்து 27 கிலோ இருந்தது. நமக்கு அந்த 34ல் 32 ஆடு வந்து 14 கிலோ 600 கிராம் வந்து கறி இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ 14 கிலோ 600 கிராமுங்கிறது நம்ம சென்னையில் வந்து இறங்கின உயிரடைக்கு 27 கிலோக்கு சராசரியாக வந்து 55% கறி இருந்தது. எல்லாமே நல்ல முதல் தரமாக ரெண்டாம் தரம் அப்படிங்கிற அந்த டாப் குவாலிட்டியான ஆடில் 55% கறி இருந்தது. ஸோ இதில் 58ஓ 60ஓ 62ஓ வரல. ஸோ இதுதான் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக செக் பண்ணுறப்ப நமக்கு கிடைக்கிற அவுட்புட்டு. நீங்கள் வந்து நிறைய பேர் இல்லைங்க 60% வரும், 62% வரும், சராசரி 58 வரும் அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே பார்க்கறது கிடையாது. இதில் ஒரு ஒரு ஆடையுமே நம்ம செக் பண்ணியிருந்தோம். நம்ம முதல் தரம்னு மதிச்சதில் எவ்வளோ வந்தது, இரண்டாம் தரம்னு மதிச்சதில் எவ்வளோ வந்தது, எல்லாத்தையுமே நம்ம வந்து செக் பண்ணியிருக்கோம். அதே இது அங்கே போட்ட எடைக்கு, அதாவது அங்கே போட்ட 29 கிலோ 700 கிராம் இருந்த எடைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆடு வந்து 50%க்கும் கம்மியான எடை கறி தான் வந்து இருந்தது. அதுலேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய கறி வந்து 50% விட ரொம்ப கம்மி, அதாவது கம்மியாக இருந்தது. ஏன்னா 14.600 கிராம் இருந்தது. அப்போ வந்து இதோடைய விலை என்ன மாதிரி வந்தது அப்படின்னா, நம்ம எந்த ஒரு லாபமும் இல்லாமல் அங்கே 415 ரூபாய்க்கு விலை போட்டு எடுத்து ஒரு ஆட்டுக்கு 250 ரூபான்னு சொல்லி அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கான அந்த பணத்தையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த காஸ்ட்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஒரு ஆட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரை கணக்குப்படி அந்த தலை, கால், குடல், ஈரல், மண்ணீரல்னு சொல்கிற அந்த பார்ட்ஸ் அது இல்லாமல் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு கிலோ வந்து 858 ரூபா வந்திருந்தது. அந்த சென்னை கணக்குப்படி தலைகால் குடலையும் சேர்த்து ஒரு பார்ட்ஸையும் சேர்த்து 14.600 கிராம், 14 கிலோ புள்ளி 600 கிராம் ப்ளஸ் 1 கிலோ இதையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா 805 ரூபாய் ரேட்டுக்கு வந்தது. இது வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியான ரேட்டு. ஸோ அப்போ இந்த ரேட்டுக்கு எடுத்து ஒரு வியாபாரி திரும்பவும் ஒரு கடைக்கு கொடுக்க முடியாது. ஈவன் ஒரு கடைக்காரவங்க கூட இந்த விலைக்கு எடுத்து வியாபாரம் பண்ண முடியாது. ஏன்னா 850 ரூபான்னா நிறையா கடைகளில் இன்றைக்கி 850 ரூபாயோ இல்லை 900 ரூபாயோ தான் அதிகபட்ச ரேட்டு. அப்போ நம்ம போக வர எடுத்துட்டு பார்க்குற அந்த கூலி கூட நமக்கு வந்து அப்போ செட் ஆகாது. அப்போ நான் என்ன பண்ணேன், திரும்பவும் அந்த நமக்கு ஆடு கொடுத்தவங்களுக்கே ஃபோன் போட்டு சொன்னேன். அப்போ ஃபஸ்ட்டு வந்து அவர் உயிரோட சொன்னப்போ எனக்கு கறி என்ன வருதுன்றதையும் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் அவருக்கு அந்த கறி இவ்வளோ வந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணேன். அப்போ அவர் உரிச்சவங்க கரெக்டாக சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்களாங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி வச்சார். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க எங்கள் டீம்லேருந்து போய் ஒரு ஒரு ஆடு இவ்வளோ கிராம் வரைக்கும் வந்ததுன்னு சொல்லி எல்லாத்தையுமே நோட் பண்ணிடுவாங்க. ஒரு ஆட்டோட தோல் என்ன எடையில இருந்தது, ஈரல் என்ன எடையில இருந்தது, மண்ணீரல் சின்னதாக, அதாவது ஸ்ப்ளீன்னு சொல்கிற செவரட்டி வந்து சின்னதாக இருந்ததா பெரியதாக இருந்ததா, குடல் வந்து இன்டெஸ்டைன் வந்து எத்தனை கிலோ இருந்தது, இது எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. அப்போ சராசரியாக இது எல்லாமே பார்க்குறப்ப 550 கிராம்லேருந்து 600 கிராம் சைஸில் அதோட லிவர் ஈரலும் இருந்தது, ஸ்ப்ளீன் எல்லாமே செவரட்டி எல்லாமே சின்னதாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒருத்தவங்க பார்க்குறவங்களையும் நான் இப்போ தாங்க முத முத பார்க்குறேன் அப்படின்னு அவரும் சொன்னார். உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கிறது உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, எனக்கு வந்து இந்த மெத்தடில் எடுக்கிறது புதுசு தான். பட் ஆனால் நான் லோக்கலில் என்னோடய பர்ச்சேஸ், அதாவது கொள்முதலை வந்து நான் செய்ய ஆரம்பிக்கணும்னா இது எல்லாமே நான் செஞ்சு பார்க்க செஞ்சு பார்க்க தான் எனக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி ஒரு முறை, 2 முறை இல்லை 3 முறை நான் எடுத்து பார்த்தேன்னா அப்போ அங்கே உயிரோட போட்டு வாங்குறப்ப என்னால் இவ்வளவு விலைக்கு மேலே வாங்க முடியாது. இந்த விலைக்கு வாங்கினாதான் இது இந்த விலையில வரும் அப்படிங்கிறது. ஒரு 370 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்கு நான் அன்னைக்கு வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இங்கே அடக்கத்தில் வந்திருக்கும். ஒரு ஆட்டுக்கு 200 ரூபா லாபம் வச்சு நான் கொடுக்குற மாதிரி நான் எல்லாம் கொடுத்துருக்கலாம். 740 ரூபாயோ இல்லை 750 ரூபாய்க்குள்ளேயோ கறி விலை வந்திருக்கும். இப்போ வந்து அது 805 ரூபாய் ரேட்டில் இருக்குது. மதுரை கணக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பார்ட்ஸ், அதாவது கோட்டோட தலைகால் குடல் அந்த சாமான் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 858 ரூபாய் ரேட்டுக்கு வந்திருந்தது. இது வந்து ரொம்ப மிகையான விலை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன். அப்போ அவரும் வந்து எனக்கு இல்லைங்க அப்படின்னா இப்படி வந்து உங்களுக்கு செட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் வாங்கி நீங்கள் கொடுக்குறப்ப உங்களுக்கு இது செட் ஆகாது, அதுவும் இல்லாமல் இந்த சீசனில் வந்து இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்கவும் முடியாதுங்க, சீசன் இருக்குது இன்னும் கொஞ்சம் இந்த ஒரு மாதத்துலலாம் வந்து அவர் சொன்னார். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு கூட 345 ரூபாய்க்கோ என்னமோன்னு சொன்னார். அந்த விலை வரையும் கூட கொடுத்துருக்கேன் நான். பட் இப்போ வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம இந்த வேலையை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு செம்மறியோட தேவையும் இருக்குது, வெள்ளாடோட தேவையும் இருக்குது. வெள்ளாடு நமக்கு இங்கே அந்தளவுக்கு அதிகமான அளவு கிடைக்காததுனால நம்ம செம்மறிகளை வந்து, அதாவது வெள்ளாடை நம்ம வெளியிருந்து கொண்டு வரோம். செம்மறி ஆடு சவுத்து டிஸ்ட்ரிக்ஸில், அதாவது சவுத்து ஸ்டேட்ஸில் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாலே நிறைய செம்மறிகள் இருக்குது. அப்போ நம்ம இங்கேருந்து கொள்முதல் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அதை ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம கொண்டு வர வேண்டிய தேவை கிடையாது. அப்போ நம்ம இங்கே கொள்முதல் பண்ணணும்னா என்ன மாதிரி செஞ்சு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அவர் வந்து நமக்கு இன்னும் ஒரு 2-3 இன்புட்ஸ், அதாவது வந்து தகவல் சொல்லியிருக்காரு. இல்லைங்க இப்படி எடுக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம், பண்ணையில் வளர்ப்பு முறைக்கு நீங்கள் கொடுத்து வாங்கலாமே அப்படின்னு சொன்னார். அதாவது அதையுமே நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம என்ன பண்ண பார்க்குறோம் அப்படின்னா, ஆட்டு குட்டிங்களை வாங்கி சில பண்ணை வளர்ப்பாளர்கள்ட்ட கொடுத்து இத்தனை நாளில் உங்ககிட்ட இருந்து நானே திரும்ப எடுத்துப்பேன் அப்படிங்கிற அந்த வேலையை வந்து அதுவுமே நம்ம சில பண்ணையாளர்கள்கிட்ட ரொம்ப பண்ணையை வந்து சரியாக பராமரிச்சுக்கிட்டு இருக்க ஆளுங்க கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றின வீடியோஸும் போடுறேன் நான்.
பண்ணையில் ஆட்டுக்குட்டிங்களை எடுத்து கொடுத்து 100 நாளில் இவ்வளவு கிலோ வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வளர்க்குற வச்சு இது ஒரு கிலோவுக்கு இவ்வளவு ரூபாய் அவங்களுக்கு வளர்ப்பு கூலி அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அந்த ஆடுகளை நம்மளே திரும்ப எடுத்துக்கிற மாதிரியான ஒரு முறையை வந்து நம்ம இப்போ ட்ரையல் பேசிஸில் பேசிக்கிட்டு இருக்கோம். அது செஞ்சப்ப சொல்கிறேன் நான். ஏன்னா அப்படின்னா தான் வந்து இந்த பவுல்ட்ரி ஃபார்ம் மாதிரி, அதாவது சிக்கன் பவுல்ட்ரி ஃபார்ம் மாதிரி வந்து கோழி குஞ்சுகளை கொடுத்து அதுக்கான தீவனத்தை நம்மளே கொடுத்து அதை இவ்வளோ நாள் வளர்த்து 45 நாளில் அவங்களே கொள்முதல் செஞ்சுக்கிறாங்கல்ல, அந்த ஒரு மெத்தடில் செம்மறிகளை வந்து தமிழ்நாட்டில் இருக்க தென் மாவட்டங்களில் இதை கொடுத்து இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமும் இருக்குது. அப்போ அவரும் வந்து ஒரு சில இன்புட்ஸ் கொடுத்தாரு எனக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது உங்களோட ஐடியாஸ், சஜஷன்ஸு, உங்களோட யோசனைகள் எது இருந்ததுனாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸ்லேயோ இல்லை எங்களுக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்லேயோ சொல்லுங்கள். செம்மறிகள் வந்து எங்களுக்கு சப்ளை வேணும். குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு 50லேருந்து 100 செம்மறி வரையும் யாராவது சப்ளை பண்ண முடிஞ்சால் தொடர்ந்து என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யாரும் இருந்தீங்கன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே இருக்கிறது வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சுட்டு நிறுத்துகிற மாதிரி ஆள் எனக்கு அது கஷ்டம். தொடர்ந்து என்னால் கொடுக்க முடியுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னை கட்டாயமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு முறையோ ரெண்டு முறையோ நம்ம ரெண்டு பேரும் வியாபாரம் செஞ்சு பார்க்கலாம். சரியாக போகிற பட்சத்தில் அந்த வியாபாரத்தை நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கோயம்புத்தூர் பிரான்ச் வரப்போகுது, அடுத்து சென்னையிலே இன்னொரு ஒரு பிரான்ச், செகண்ட் பிரான்ச் சென்னையில் வரப்போகுது. அப்போ நம்மளோட ஆடுகளுக்கான தேவை, செம்மறிகளுக்கான தேவை வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உள்ளூருக்குள்ளே ஆடு மொத்த மொத்தமாக விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சரியான விலையில் இந்த ஆடுகளை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கும் லாபகரமாக இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் லாபகரமாக இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு முறையை நம்ம கையாளலாம் தாராளமாக. உங்களோட யோசனைகள் இருந்ததுனாலும் சொல்லுங்கள். Thank you.